Vamsam Fertility and Healthcare, making impossible possible. சாத்தியமற்றதை சாத்தியமாக்குவோம்.
Doctor, ஒரு லேடி நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரொம்ப பல வருஷமாவே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. பட் ஏட் அவங்களுக்கு டைம் இல்லை நம்மள வந்து பார்க்கணும் அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், எதனாலம்மா உனக்கு தாமதமாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து சுகர் இருக்குது. ஸோ நான் போய் சில மருத்துவரை பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட சுகரை வந்து கட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து கன்சீவ் ஆக முடியும் அப்படின்ட்டுன்னு. அப்போ நம்மள்ட்ட கேட்டுக்கிறாங்க டபுள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, இது உண்மையா? அதாவது எனக்கு சுகர் இருந்தா குழந்தை பாக்கியம் தங்காதா அப்படின்னு கேட்குறாங்க.
சுகர் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கன்சீவ் ஆக முடியாதுன்றது கிடையவே கிடையாது. அந்த சுகர்னால கன்சீவ் ஆகாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு கன்சீவ் ஆகணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபாஸ்டிங்கில் சுகர் வந்து நைன்ட்டி தொண்ணூறுக்கு கம்மியாக இருக்கணும். சாப்பிட்டு ஒன் ஹவர் கழிச்சு பார்த்தா ஒன் ஃபார்ட்டி நூற்றி நாற்பது கம்மியாக இருக்கணும்.
ம்
டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தா ஒன் டுவெண்ட்டி கம்மியாக இருக்கணும். இது ரொம்ப நல்ல கண்ட்ரோல். இந்த மூணு மாதம் சுகர் பார்க்குறோம் இல்லையா, அது வந்து ஹெச்பிஏஒன்சின்னு சொல்கிறோம். அது ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே இருந்தால் கூட போதும். ஆனால் சில பேர் பத்து பதினொன்றுன்னு வச்சுட்டு அப்போ கன்சீவ் ஆனாங்கன்னா குழந்தைக்கு ஹார்ட்ல ஹோல் வர்றது, குழந்தைக்கு மூளை வளர்ச்சி பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் இதே ஒரு பேஷண்ட் வந்து இன்சுலின் வந்து காலையில் முப்பது யூனிட், ஈவினிங் இருபது யூனிட், அந்த மாதிரி நிறைய ஐம்பது யூனிட் இன்சுலின் போட்டால் கூட ஆனால் சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த லெவல் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த டயபெட்டிஸ் ஆனது குழந்தைய ஒன்றுமே பண்ணாது.
ம்
எவ்வளோ சர்க்கரை குழந்தைக்கு போகுது, எவ்வளோ பிளட் சுகர் குழந்தைக்கு போகுதுன்றது தான் இம்பார்ட்டன்ட். இவங்க நல்ல மருந்து சாப்பிட்டு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்கன்னா டயபெட்டிஸை, டயபெட்டிஸ் குழந்தைய ஒன்றும் பண்ணாது. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லாஜிக்.
ம்
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சில பேருக்கு பிரச்சனை வந்தாலே, இப்போ சில டிசீசஸ்லாம் வந்தாலே எஃபெக்ட் இருக்கும். ஆனால் சுகர் அப்படி கிடையாது. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா, we had a patient who was taking almost hundred units insulin per day.
ம்
காலையிலையும் நைட்டும் வந்து ஹண்ட்ரட் யூனிட்ஸ் இன்சுலின் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களாம் ரொம்ப எப்படிடா pregnancy இருக்க போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தோம். But she was very strict. அழகாக எக்ஸசைஸ் பண்ணி கரெக்டாக டயட் பார்த்துக்கிட்டு சுகர் வந்து இன்சுலின் வந்து அப் டு செவன்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆச்சு pregnancy யில் இன்க்ரீ எடுத்துக்கிறது. ஆனால் குழந்தை normal weight two point eight K G, நல்ல ஹெல்த்தியான பேபி, நல்லா இருக்காங்க, நோ சைட் எஃபெக்ட்ஸ், நல்லா இருக்கு பேபி. இதே ஒரு பேஷண்ட்டுக்கு இன்சுலின் வந்து டென் யூனிட்ஸ் தான் போடுறாங்க, ஆனால் சுகர் கண்ட்ரோலே கிடையாது. ஒரு நாள் டூ ஃபிஃப்டி, ஒரு நாள் த்ரீ ஹண்ட்ரட்.
ம்
pregnancy யில் பேபி வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் கேஜி, குண்டா இருக்காங்க.
ம்
டெலிவரிக்கு சிசேரியன் தான் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த டெலிவரி ஆனதுக்கப்புறம் சுகர் ரொம்ப லோவாயிடுச்சு. ஸோ எப்படி உங்களோட சுகர் கண்ட்ரோல் இருக்குன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரேதர் தென் சுகர் இருக்கா இல்லையான்றதோட. அதனால ஹெச்பிஏஒன்சியை சிக்ஸ் டு செவன்குள்ளார வச்சுக்கிட்டு கன்சீவ் ஆகணும்.
அதுக்கப்புறம் சுகர் வந்து வீக்லி ஒன்ஸ் pregnancy யில் மானிட்டர் பண்ணணும். இதை கரெக்டாக மானிட்டர் பண்ணி, இப்போல்லாம் எங்கள் டயபெட்டாலஜிஸ்ட் இங்கே வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா ஆன்லைனில் தான் கன்சல்டேஷன்.
ம்.
வாட்ஸ்அப்பில் வந்து அந்த ஒரு ஆப் இருக்குது, நாலு வேல்யூ சுகர் வேல்யூ என்டர் பண்ணி ஆப்பில் அப்லோட் பண்ணிட்டோம்னா டயபெட்டாலஜிஸ்ட் வந்து என்ன இன்சுலின் போடணும்னு அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் டாக்டர் போய் மீட் பண்ண தேவையில்லை, ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம்.
கஷ்டம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. So weekly once sugar control பண்ணிட்டோம்னா pregnancy ஹெல்த்தியாக போகும், ஃபர்டிலிட்டியும் ப்ராப்ளம் கிடையாது, அழகாக கன்சீவ் ஆகி போகலாம். இது ரீசன் நினச்சி தள்ளிட்டு போக வேண்டாம், வேற ஏதோ காரணம் இருக்கு கன்சீவ் ஆகாததுக்கு. டயபெட்டிஸ் இருக்கவங்க இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கணும்.
ஆ
வயசு ஆக ஆக டயபெட்டிஸோட எஃபெக்ட்ஸ் வந்து ஹார்ட்ல உடம்புல எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது வயசுல போய் குழந்தை பெற்றுக்கணும்னு சொன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
அதனால சுகர் இருக்கு அப்படின்னு சொன்னா சீக்கிரம் குழந்தை பெற்றுக்க முயற்சி பண்ணணும்.
ஓகே, நீங்க பார்த்தீங்கன்னா மேம் சொன்ன மாதிரி இந்த diabetic இருந்தாலும் நீங்க கன்சீவா ஆகலாம். பட் சில பேர் வந்து ஈவன் கன்சீவா ஆகின பிறகு அவங்களுக்குள்ளார என்ன கேள்வினா, நான் நார்மலா தான் இருந்தேன், ஆனா நான் கன்சீவா ஆகணும்னு எனக்கு diabetic இருக்கு, அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்?
ம் ஆ இது வந்து எதனால வருது அப்படின்னா, சுகர் நம்ம பேபி ப்ரொடியூஸ் பண்ற ஹார்மோன்ஸ், பேபி கன்சீவ் ஆன பிறகு அந்த நஞ்சு கொடியிலேருந்து நிறைய ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. இது போய் நம்ம இன்சுலின் எல்லாம் பிடிச்சிக்குது. இன்சுலின் எல்லாம் ஆக்கியபை பண்ணிட்டதுனால குளுக்கோஸ் நம்மளோட சுகரை மெட்டபலைஸ் பண்ண இன்சுலின் வந்து கம்மி ஆயிடுது. இந்த இன்சுலின் எல்லாம் இது காம்படிஷன் மாதிரி போய் பிடிச்சிக்குது. அதனால குழந்தை வளர வளர இன்சுலினோட அவைலபிலிட்டி கம்மி ஆக ஆக சுகர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ ஏற்கனவே கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஜாஸ்தி ஆயிடுது. அதனால ஜெஸ்டேஷன் அப்போ pregnancy அப்போ டயபெட்டிஸ் வர்றது ரொம்ப காமன். இப்போ almost fifteen to twenty percentage ஆயிடுச்சு. அதனால ஜிடிஎம் இருந்து ப்ரெக்னென்ட் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படின்றது இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வெறும் மெட்ஃபார்மின்ற மாத்திரையும் இன்சுலின்ற இன்ஜெக்ஷன் மட்டும்தான் அது கண்ட்ரோல். மற்ற எந்த டேப்லெட்ஸ் போட்டாலும் அது குழந்தைக்கு போயிடும். அதனால இது ரெண்டு மட்டும்தான் போடணும். இதுல இன்னொன்று என்னன்னா, pregnancy முடிச்சதுக்கு அப்புறம் ஜிடிஎம் இந்த pregnancy யில வர்றது வந்து யூஸ்வலாக one month or even one வீக்ல சரியாயிடும். ஆனால் சரியாயிடுச்சுன்னு சொல்லி விடக்கூடாது. இவங்க pregnancy யில சுகர் வந்தவங்களுக்கு நாற்பது வயசுல திருப்பி சுகர் வரலாம், ஐம்பது வயசுல திருப்பி சுகர் வரலாம்.
ம்.
அதனால at least two months once ஒரு fasting and post prandial sugar check பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. pregnancy யில் சுகர் வந்துருச்சுன்னா two three months once sugar மட்டும் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா it's always fine. இனிமே மானிட்டர் மட்டும் பண்ணக்கூடாது, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், நல்ல Exercise, நல்ல உணவு பழக்கம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா கட்டாயம் நல்லபடியாயிடும்.
Yeah. உங்களுக்கு diabetic இருக்குதா? நான் நினைக்கிறேன் இவ்வளோ தெளிவா விளக்கமா கொடுத்துருக்கிற இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்.
Vamsam Fertility and Healthcare, making impossible possible. சாத்தியமற்றதை சாத்தியமாக்குவோம்.